Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஆறுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் மற்றும் பி இன் மதிப்புகளை காண்க. இங்க எக்ஸோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். மைனஸ் மூணு இன்டூ நான்கு எக்ஸ் கூட்டல் ஒன்பது சமம் இருபத்தி ஒன்னு. இங்க எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, மைனஸ் மூணு அடுத்து பிராக்கெட் இருக்கு. இந்த மாதிரி பிராக்கெட் இருந்தாலே இதுல பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மைனஸ் மூணை உள்ள கொண்டு பெருக்கலாம். முதல் மைனஸ் மூணையும் நான்கு எக்ஸையும் பெருக்கலாமா? பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். நம்பரை பெருக்குங்க, மூணு நாலு பனிரெண்டு. அடுத்து இந்த எக்ஸை எடுத்து எழுதிக்கலாம். இனி இந்த மைனஸ் மூணையும் பிளஸ் ஒன்பதையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும். மூ ஒன்பது இருபத்தி ஏழு. சமத்துக்கு அந்த பக்கம் இருபத்தி ஒன்னு இருக்கு. இனி எக்ஸை இங்க வைக்க போறேன். அதாவது மைனஸ் பனிரெண்டு எக்ஸ் இதை இந்த சைடு வச்சுக்கலாம். நம்பரை அங்க கொண்டு போலாம். அங்க என்ன இருக்கு? இருபத்தி ஒன்னு. அங்க உள்ள நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். அடுத்து மைனஸ் இருபத்தி ஏழு அங்க போச்சுன்னா பிளஸ் இருபத்தி ஏழா மாறும். ஓகே, இங்க பிளஸ் இருக்கு. அப்ப கூட்டுங்க. இருபத்தி ஒன்னையும் இருபத்தி ஏழையும் கூட்டுனா நாற்பத்தி எட்டு. இனி எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். எக்ஸ் எங்க வச்சுக்கலாம். இங்க இருக்கக்கூடிய மைனஸ் பன்னிரெண்டு பெருக்கல்ல இருக்கு. இடையில எதுவுமே இல்லாட்டா பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம். அப்போ பெருக்கல்ல இருக்கக்கூடிய மைனஸ் பன்னிரெண்டு இங்க வந்துன்னா வகுத்தலா மாறும். அதனால பைக்கை கீழே மைனஸ் பன்னிரெண்டை எழுதிக்கலாம். ஓகே, இங்க ஒரு மைனஸ் தானே இருக்கு. அப்ப அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி கேன்சல் பண்ணலாமா? ஓர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நாலு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. அப்ப இங்க பாக்கி என்னது இருக்கு? நாலு. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். இதுதான் எக்ஸோட மதிப்பு. செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க பியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். இருபது மைனஸ் ரெண்டு இன்டூ ஐந்து minus P is equal to எட்டு. இருபதை எடுத்து எழுதிருங்க. இப்போ இந்த மைனஸ் ரெண்டை உள்ள கொண்டு பெருக்கலாம். முதல் மைனஸ் ரெண்டையும் ஐந்தையும் பெருக்கலாம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். ரெண்டு ஐந்து பத்து. அடுத்து மைனஸ் ரெண்டையும் மைனஸ் பியையும் பெருக்கலாம். பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். இனி ரெண்டையும் பியையும் பெருக்குனா ரெண்டு இன்டூ பி. அந்த சைடு எட்டு இருக்கு. இப்ப மைனஸ் தானே, அப்ப கழிங்க. இருபதுல இருந்து பத்தை கழிச்சா பத்து. இனி இங்க பிளஸ் ரெண்டு பி இருக்கு, சமம் எட்டு. இப்போ பியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டு பி இங்க வச்சுக்கலாம். இங்க எட்டு இருக்கு. பிளஸ் பத்து அங்க போச்சுன்னா மைனஸ் பத்தா மாறும். மைனஸ் இருக்கு, அப்போ கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க. பத்துல இருந்து எட்டை கழிச்சா ரெண்டு. பெரிய எண் பத்து, அதோட குறியீடு மைனஸ். இப்போ பியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதனால பி எங்க வச்சுக்கலாம். பெருக்கல் இருக்கக்கூடிய ரெண்டு அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த ரெண்டை எடுத்து எழுதிருங்க. இனி கேன்சல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அதை அப்படியே தனியா எடுத்து எழுதிருங்க. இப்ப கேன்சல் பண்ணுங்க. ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்ப மேல பாக்கி என்னது இருக்கு? ஒன்னு. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். இதுதான் பியோட மதிப்பு.
தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். முதல் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். ஓகே, எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். முன்னாடி ஏதாவது நம்பர் இருந்தாதான் உள்ள கொண்டு பெருக்கணும். இங்க இல்ல, அப்போ பிராக்கெட் போடாம இதை எடுத்து எழுதிக்கலாம். ஏழு எக்ஸ் மைனஸ் ஐந்து. இனி இங்க வெளியே மைனஸ் நாலு இருக்கு, இதை உள்ள கொண்டு பெருக்கலாமா? மைனஸ் நாலையும் ரெண்டையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும், நாலு ரெண்டு எட்டு. அடுத்து மைனஸ் நாலையும் பிளஸ் ஐந்து எக்ஸையும் பெருக்கலாம். ஒரு மைனஸ் இருக்கு, அது அப்படியே வந்துரும். நாலையும் ஐந்தையும் பெருக்குனா இருபது. அடுத்த இந்த எக்ஸை மறக்காம எழுதிக்கணும். சமம். இப்ப பத்தை உள்ள கொண்டு பெருக்கலாமா? பாய்த்து ரெண்டு இருபது, நடுவுல மைனஸ். இனி பத்தையும் எக்ஸையும் பெருக்குனா பத்து இன்டூ எக்ஸ். இனி எக்ஸை ஒரு பக்கமும் நம்பர் எல்லாமும் ஒரு பக்கமும் கொண்டு வர போறேன். இங்க எக்ஸை வச்சுக்க போறேன். சரிங்களா? முதல்ல இந்த ஏழு எக்ஸை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து மைனஸ் இருபது எக்ஸ், அதாவது எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்மை இந்த சைடு எழுதிக்கிறேன். இங்க மைனஸ் பத்து எக்ஸ் இருக்கு, இந்த சைடு வந்துன்னா பிளஸ் பத்து எக்ஸா மாறும். சமம். இனி நம்பரை இங்க வச்சுக்கலாம். முதல் இங்க உள்ள நம்பரை எடுத்து எழுதிக்கணும். இருபது மைனஸ் ஐந்து அங்க போச்சுன்னா பிளஸ் ஐந்தா மாறும். அடுத்து மைனஸ் எட்டு அங்க போச்சுன்னா பிளஸ் எட்டு. ஓகே, இனிமே இதுவும் இதுவும் பிளஸ்ல இருக்கு. அப்ப இது ரெண்டையும் கூட்டலாம். ஏழையும் பத்தையும் கூட்டினா பதினேழு. அடுத்து ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் எழுதிக்கோங்க. பாக்கி இங்க என்னது இருக்கு? மைனஸ் இருபது எக்ஸ் சமம். இனி இதெல்லாமே பிளஸ்ல இருக்கு, அப்ப கூட்டுங்க. இருபதையும் ஐந்தையும் கூட்டினா இருபத்தைந்து, இருபத்தைந்தையும் எட்டையும் கூட்டினா முப்பத்தி மூணு. இப்போ இங்க மைனஸ் இருக்கு, அப்ப கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, இருபதுல இருந்து பதினேழை கழிச்சா மூணு. பெரிய எண் இருபது, அதோட குறியீடு மைனஸ். அப்ப இங்க மைனஸ் வரும். ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, அதனால எக்ஸ் எழுதிக்கோங்க. இந்த சைடு முப்பத்தி மூணு இருக்கு. ஓகே, இப்ப எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். சமம். இந்த சைடு முப்பத்தி மூணு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மைனஸ் மூணு பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே இந்த மைனஸ் மூணு எடுத்து எழுதிக்கலாம். இனி கேன்சல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அதை தனியாக எடுத்து எழுதிருங்க. இப்ப கேன்சல் பண்ணுங்க. ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, இன்னொரு மூணு இருக்கு, அப்போ ஓர் மூணு மூணு. இப்ப மேல பாக்கி என்னது இருக்கு? பதினொன்னு. இதுதான் எக்ஸோட மதிப்பு. இவ்வளவு தான் இந்த சம்.